இன்பமே நல்கும் திருவருட்கருணை. என் பெயர் தன்னிலா. நான் 3ஆம் வகுப்பு படிக்கின்றேன். பாரதியாரின் பிறந்த நாளை முன்னிட்டு இப்பாடல். ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. ஓடி விளையாடு, கூடி விளையாடு, ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. காலை எழுந்தவுடன் படிப்பு, ஓரண்டு ரெண்டு ஈரநாலு மூரண்டாறு நாலு ரெண்டு எட்டு. காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு. சரிகம பதனிச சனித பமகரிசா. காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு. மாலை முழுதும் விளையாட்டு, சடுகுடு குடு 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 சடுகுடு குடு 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 குடு. காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு. மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா. ஓடி விளையாடு, கூடி விளையாடு, ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. நன்றி.